எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னை பெற்ற தாய் தந்தையரை, பித்திருக்களை, முன்னோர்களை, குலதெய்வங்களை, 18 சித்தர்களை, 30 முக்கோடி தேவர்களை, தேவாதி தேவர்களை, ரிஷிகளை, முனிவர்களை, எனக்கு இந்த ஜோதிடக்கலை சொல்லிக் கொடுத்த குருமார்களை, உங்களை எல்லாம் வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு பதிவு. அவருடைய குணாதிசயங்கள், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ரோகிணி நட்சத்திரம் இவர்களுடைய சின்னமா வரக்கூடியது ஒரு வாகனம் தான். வாகனம் போன்ற அமைப்பு தான் இவர்களுடைய சின்னமா வரக்கூடியது. இவர்களுக்கு அதிதேவதையா வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பிரம்மன், பிரம்மதேவர் தான் இவர்களுக்கு அதிபதியா வரக்கூடியவர். இவர்களுக்கு நட்சத்திர அதிபதியா அதிதேவதையா வரக்கூடியது பிரம்மன். இவர்களுக்கு நட்சத்திர அதிபதியா வரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான் இவர்களுடைய நட்சத்திர அதிபதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், பீமன், இவங்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தோன்றியவர். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களே பார்த்தீங்கன்னா தூது செல்வதற்கு பொருத்தமான நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான். யாருக்காவது ரெண்டு பேத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், இவங்களை அனுப்பிச்சு வச்சோம்னா அங்கே போய் ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன வேணும், எதனால பிரச்சனை வந்துச்சு எல்லாத்தையும் கேட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி அவங்களுக்கு என்ன பிரச்சனைக்கு உண்டானதை நிறைவு பண்ணிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தூது செல்வதற்கு பொருத்தமான நட்சத்திரம் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான். அதே மாதிரி ரொம்ப அமைதியாக வாழக்கூடிய நபர்கள், ரொம்ப பந்தா பண்ணிக்க மாட்டாங்க, சோ விட மாட்டாங்க, என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகிக்கிறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரொம்ப அமைதியாக வாழக்கூடிய நபர்களாக அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. நாம் அதே மாதிரி இவர்கள் செய்யக்கூடியதை வந்து மற்றவர்கள் வந்து எதிர்பார்க்கும் வண்ணம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடியதை இவன் என்னடா செய்ய போறான், இவன் எந்நேரமும் நமக்கு திக்கு திக்குன்னு இருக்குடாங்கிற மாதிரி இவர்கள் செய்யக்கூடியதை வந்து மற்றவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. நல்லா ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், ஆடை ஆபரணங்களை அதிகமாக உடுத்திக்கணுங்கிற எண்ணம் வந்து மனசுக்குள்ளே இவருக்கு ஒரு சிலருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வாகன பிரியர்களாக இருப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து வாகன பிரியர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சொல்லை காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்கன்னா, இதை செஞ்சு தரேன்ப்பா, உனக்கு நான் இதை செஞ்சு தரேன், உனக்கு இந்த பிரச்சனையா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இவங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, நான் அதை முதல்ல சொன்னவங்களுக்கு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு தான் மற்ற வேலையை செய்யக்கூடிய நபர்களாக வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு மிகவும் பொருத்தமானவர்கள் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான். நண்பர் அப்படிங்கிற குணத்துக்கு வந்து இவர்கள் யாருக்கிடையாவது ஒரு நல்லா பழகிட்டாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் அவங்க கூட நின்று அவங்களுக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்து அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கு தேவையான விஷயத்தை, நண்பர்களுக்கு நண்பர் அப்படிங்கிற பெயர் பொருத்தத்துக்கு சரியான நபர்கள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி நண்பர்கள் யாராவது சரியான வழியில போல வழி தடமாறி போறாங்க அப்படின்னா அவருக்கு தேவையான அறிவுரை சொல்லிட்டு இப்படி செய்யக்கூடாதுடா, இப்படிலாம் செஞ்சா தப்புடா, இது இப்படி செய்ய, இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய அறிவுரைகளை நண்பர்களுக்கு சொல்லி நண்பர்களை நல்ல பாதையில செலுத்தக்கூடிய நபர்களா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து எப்பயுமே இருப்பாங்க. அதே மாதிரி செயல் செய்யும் போது அந்த செயலில் முழுமையா வெற்றி அடையணுங்கிற எண்ணம் முழு மனதோடு செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். வெற்றி அடையிறது அப்படிங்கிறது ஒரு பட்சமா இருந்தாலும் கூட, வெற்றியோ தோல்வியோ அது ஒரு பட்சமா இருந்தாலும் கூட, இவர்கள் செய்யக்கூடிய செயலை வந்து முழு மனதோடு செய்யக்கூடிய நபர்களா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இப்படி ஒருத்தன் வந்தாண்டா, இப்படி செஞ்சு இந்த வேலையை செஞ்சாண்டா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பேசுற மாதிரி அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு ஓட்ட பந்தயத்துல 10 பேர் ஓடுறாங்கன்னா இதுல நம்பர் 1 நம்பர் 2வா வர்றதை பத்தி பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. இப்படி ஒரு செயலை ஒருத்தர் செஞ்சாண்டா, விழுந்து எந்திரிச்சாண்டா, விழுந்து எந்திரிச்சு ஓடி கூட அஞ்சாவதா ஒருத்தர் வந்துட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு யாராவது ஒரு 10 பேர் பேசணும் அப்படிங்கிற ஒரு செயலை முழு மனதோடு செய்யக்கூடிய நபர்களா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு புதிய படைப்புகளை வந்து எப்பவுமே படைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்டா எப்ப பாரு இதையே போட்டு உருட்டிட்டீங்க, தூக்கி போட்டு வேற செய்யுங்கடா அப்படிங்கிற மாதிரி புதிய படைப்புகளை உருவாக்கணும், புதிய படைப்புகளை ஒரு ஏதாச்சும் புதுசா உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மனசுக்குள்ள இவர்களுக்கு ஓடிட்டே இருக்கும். புதிய படைப்புகள், ஒரு கிரியேட்டிவா ஏதாச்சும் ஒன்று செய்யணும், புதுசா ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு மனதுக்குள்ள ஆள் மனதுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு வேலை செய்தாலும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகா செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு 10 வேலையை மொத்தமா தூக்கி போட்டுக்கிட்டு அந்த வேலையை செய்ய முடியாம இருக்கிறத விட ஒரு வேலையை எடுத்து அந்த வேலையை கரெக்டாக அழகா ஸ்லோவா நீட்டா செய்யக்கூடிய நபர்களா அழகா முடிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வேலை செய்யறதை பார்த்துல ஆசையா இருக்கும். அந்த மாதிரி வந்து செய்யக்கூடிய நபர்களா வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. சுகபோஜன பிரியர்கள், அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய சாப்பிடணும்னு நினைக்கிறத விட எல்லா ஐட்டத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம், ஒரு 5 ஐட்டமா இருந்தாலும் 6 ஐட்டமா இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் 4 நாள் வச்சு சாப்பிட்றது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுகபோஜன பிரியர், நல்லா சாப்பிடக்கூடிய நிறைய ஐட்டங்களை வச்சு சாப்பிடக்கூடிய நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர். கொஞ்சம் சாப்பிட்டா கூட எல்லாமே இருக்கணும். ஒரு தோசை வாங்கினா 4 சட்னி இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். 4 நாள் இருந்தாலும் நிறைய இருக்கும், சுகபோஜன பிரியர்களாக இருப்பாங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கபட வேடதாரிகள், அதாவது யாருக்கு எந்த இடத்துல என்ன பேசணும், யாருக்கு என்ன இடத்துல எப்படி சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிற அந்த கபட வேடம் வந்து இவங்ககிட்ட எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கெட்டவனா இருப்பான், இவங்ககிட்ட நம்ம என்ன பேசணும், ஒரு விஷயத்த சொல்றான்னா ஆமாங்கண்ணா அப்படித்தாங்கண்ணா நீங்க சொல்றதாங்கண்ணா சரின்ட்டு வந்துருவாங்க. இங்க ஒரு நல்ல ஒருத்தர் இருப்பான், இவன் சொல்றது ஆமாண்ணா நீ சொல்றதானே சரி அப்படிங்கிற மாதிரி கபட, யாருக்கு எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துல பேசிட்டு அவங்க அவங்கள கழட்டி விட்டு வந்துட்டே இருக்கக்கூடிய நபர்களா வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. மனம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப திடமான நபர்களா இருப்பாங்க. மனம் வந்து ரொம்ப திடமா இருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறப்ப தைரியம் எடுறா பாத்துக்கலாம் நான் பாக்குறேன்டா அப்படிங்கிற மாதிரி சில முடிவுகளை வந்து திடமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நபர்களா அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க.
இந்த ரோகிணி நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான் சொல்லி சொன்னேன். சந்திர பகவான் அப்போ பிறக்கும் போதே ஒரு சந்திர திசை தான் முதல் திசையாக வரும். சந்திர திசை 10 வருட திசை. இந்த 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தோராயமா ஒரு 5 வருடம் ஒரு 6 வருடம் எடுத்துக்கோங்க, ஒரு 5 வருஷம் எடுத்துக்கோங்க தோராயமா. இந்த 5 வயசு வரைக்கும் உங்களுக்கு சந்திர திசையா இருக்கும். அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தாயாரின் முழுமையான பரிபூர்ண அன்பை பெற்றவர்களாக இந்த சந்திர திசை காலங்களில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வளருவாங்க. தாயாரோட குணாதிசயங்கள் அம்மா பாரியா இருக்கடா அந்த பிள்ளை, அம்மா போல பிள்ளைடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த சந்திர திசை காலங்களில் தாயாரை போலவே அத்தனை குணாதிசயங்களும் அத்தனை உடை நடை உடை பாவனைகள் எல்லாருமே இந்த குழந்தைகள் வந்து தாயை போலவே இருக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரக்கார குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இவர்கள் எதிர்காலத்திற்கு தேவையான சுகபோக வாழ்க்கையை வந்து தாயார் இப்ப இருந்து சின்ன வயசுலேருந்து திட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குழந்தைக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வந்து இவர்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே ஒரு தாயார் வந்து செஞ்சு கொடுக்குற எண்ணம் வந்து அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே உருவாக்கி அன்பு கருணை பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணாதிசயங்கள் வந்து இந்த குழந்தைகிட்ட சின்ன வயசுலேருந்து ரொம்ப இருக்கும். இந்த குழந்தைய பார்த்தாலே ஒரு சாந்தமா அமைதியான குழந்தையா இருக்கும். அப்படி ஒரு அந்த வைப்ரேட் வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து சூப்பராக இருக்கும். அந்த அமைதியான குழந்தையா இருக்கும். அப்படியே பார்க்குறப்ப அந்த அழகா இருக்கும் அந்த குழந்தை. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சந்திர திசையில பிறந்த குழந்தைகள் அப்படி ஒரு அழகான குழந்தைகளா இருக்கும். அப்புறம் 5 வயது வரைக்கும் சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை வந்து ஒரு 7 வருட திசை. மொத்தம் ஒரு 12 வயசு வரைக்கும் 13 வயசு ஒரு தோராயமா வச்சுக்கோங்க, 12-13 வயசு வரைக்கும் செவ்வாய் திசைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த அமைதியா இருந்த சாந்தம் அப்படி இருந்த குழந்தை பார்த்தீங்கன்னா டப்புன்னு அப்படியே நேருக்கு அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். திடீர்னு சுறுசுறுப்பாயிரும், செம்ம சேட்டை பண்றான்டா இவன் எப்படி இப்படி மாறினா அப்படிங்கிற மாதிரி, இவனை கண்ட்ரோலே பண்ண முடியலடா அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சந்திர திசையில் எப்படி இருந்ததோ அது ஆப்போசிட்ல அப்படியே மாறிடும். சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி, ஸ்பீடு எல்லாம் சேட்டை பிடிச்சவன்டா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும் அந்த செவ்வாய் திசை காலங்கள்ல அந்த குழந்தைகள். இந்த செவ்வாய் திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா சில இடம் நிலம் வீடு சம்பந்தமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் வரும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அந்த செவ்வாய் திசை காலங்களில். அப்படி இல்லைன்னா பூர்வீகத்திலிருந்து வெளியேறி ஒரு இடத்துக்கு மாறி போகிறது, சில இடங்களை வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும் இந்த செவ்வாய் திசை காலங்கள். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள், அந்த மாதிரி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் யாராக இருந்தாங்கன்னா அவருக்கு சில உடல் உபாதைகளை இந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா செவ்வாய் ஒரு சகோதரக்காரன் அப்படிங்கிறதுனால இந்த சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடியவர்களுக்கு வந்து சில உடல் உபாதைகள், வீண் மருத்துவ செலவு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த செவ்வாய் திசை காலங்களில் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அடுத்து செவ்வாய் திசை வந்து ஒரு 12-13 வயசுல முடிஞ்சு, செவ்வாய் திசை வந்து ஒரு 12-13 வயசுல முடிஞ்சு அடுத்து வந்து ராகு திசை ஆரம்பிக்கும். ராகு திசை வந்து ஒரு 18 வருட திசை. அப்போ ஒரு 12 வயசுல ஒருத்தனுக்கு ராகு திசை ஆரம்பிக்குது அப்படின்னா 30 வயசு வரைக்கும் இருக்கும் ராகு திசை. அப்போ வாழ்க்கையில அந்த ராகு பகவான் தான் இவங்களுக்கு முக்கியமான ஒரு திசை காலங்கள், ஒரு பருவ காலங்கள் எல்லாம் அந்த வேலைக்கு போறது, ஒரு கல்யாணம் நடக்கக்கூடியது, இந்த படிப்பே முக்கியமான விஷயத்தை படிப்பு ஒரு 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 உயர்கல்விக்கு போகிறது, அடுத்து ஒரு வேலைக்கு போகிறது, அடுத்து ஒரு கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி முக்கியமான வாழ்க்கையில ஒரு பகுதியை வந்து இந்த ராகு பகவான் எடுத்துக்கிறாரு. ராகு பகவானே ஒரு போககாரகன்.
ஒரு சுகபோக, அதாவது ஒரு மனதிற்குள்ள ஒரு ஆசையை தூண்டக்கூடியவன் போககாரகன். ஒருத்தர் ரொம்ப பலமானவனா இருக்கான் அப்படின்னா அவனை எந்த வகையில வந்து அவனுக்கு எந்த வகையில பிரச்சனை கொடுக்க முடியும்னா, அவன் எதுல பலமா இருக்கானா அவனுக்கு அதிகப்படியான ஆசையை அதில் கொடுத்தவனா அவன் அந்த அதுல போய் பிரச்சனையில மாட்டிக்குவான். அப்ப இவர் சந்திரப, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் மனம் திடமான நபர்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ மனம் சம்பந்தமான பிரச்சனைகளும் அதிகமான கற்பனை வளத்தையும் இவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அது சம்பந்தமான பிரச்சனை போய் மாட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ராகு திசை காலங்களில் அதிகப்படியான கற்பனை வளத்தை வந்து இவர்கள் தூண்டிடுவாங்க. அப்போ இந்த ராகு திசை காலங்களில் பார்த்தீங்கன்னா மனம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல அதிகமாக மனம் சார்ந்த கவலைகள், மனம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து இந்த ராகு பகவான் கொடுத்துருவார். சின்ன இளம் வயதுல வரனால பார்த்தீங்கன்னா கல்வியில தடை ஏற்படுறது, உட்கார்ந்து படிக்கிறப்ப சரியான படிப்பு புக் எடுத்தாலே படிப்பு வராமல் போகும், விளையாட்டு எண்ணம் அதிகமாயிரும், இந்த கல்வியை தடை பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு அப்புறம் வரக்கூடிய திசையினால சில தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கம் ஏற்பட்டு தேவையில்லாத விஷயங்களில் போய் ஈடுபடுறது, தீய பழக்கங்களை பழகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ராகு பகவான் அந்த காலத்துல ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி காதல் சம்பந்தமான விஷயங்கள், காதல் பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிறது, லவ் பண்ணி சில விஷயங்கள் இவங்க அமைதியா இருந்தா கூட அது சம்பந்தமான விஷயங்கள் அது மனதை ராகு பகவான் ஏற்படுத்த வைப்பாரு. இந்த விஷயத்தை போய் நீ செய் அப்படிங்கிற மாதிரி செய்ய வச்சு அதுல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அதுல ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரியான வேலைகளை வந்து இந்த ராகு பகவான் அந்த திசை காலங்களை செய்வார். ராகு பகவான் இந்த மாதிரியான போக சிந்தனைகளை கொடுக்கக்கூடியவராக வர்றதுனால அடுத்து திருமண காலங்களா அந்த ஒட்டி ராகு திசை வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த தடைகளை சில பேருக்கு ஏற்படுத்துவார். அப்படி திருமணம் முடிந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல சில கணவன் மனைவிக்கு சில கருத்து வேறுபாடுகளை இந்த ராகு திசை காலங்களில் ராகு பகவான் ஏற்படுத்திடுவார். இந்த திசை காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ப இதற்கான முன்னாடியே நம்ம இந்த ஜாதகத்துல ராகு திசை காலங்கள் எப்படி இருக்கு, ராகு பகவான் எந்த ஸ்தானத்துல நமக்கு அமர்ந்திருக்காரு, எதற்கு அதுல அவர்களுக்கு அந்த திசை காலங்களில் வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்னன்னு தெரிஞ்சு அதற்கான இறை வழிபாடு நம்ம எடுத்து போகும்போது ராகு பகவான் தரக்கூடிய நன்மை பலனை வந்து நம்ம வாங்கிக்க முடியும். தெரிஞ்சுக்கிறதா ஒரு விஷயத்தை பத்தி இந்த திசை காலங்கள்ல இப்படி நடக்க போகுது, இதை நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு 50% நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுல இருந்து நம்ம எப்படி மாத்திக்கலாங்கிறத நம்ம ஒரு 25% மாத்திக்க முடியும்ல. அப்படிதான் அந்த ஒரு இறை வழிபாடு, கிரக வழிபாடு. அடுத்து இந்த ராகு திசை முடிஞ்சு, ராகு திசை வந்து ஒரு பார்த்தீங்கன்னா 30 வயசுல ராகு திசை முடிஞ்சு 16 வருஷம் குரு திசை வந்து இவர்களுக்கு ஆரம்பிக்கும். குரு திசை வந்து 16 வருஷம் 46 வயது வரைக்கும் இவர்களுக்கு குரு திசை இருக்கும். குரு பகவான் வந்து பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், புத்திரர்களை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். இந்த குரு திசை வந்து இவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு 30 வயசுக்கு மேல ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும்டா அப்படிங்கிற மாதிரி இந்த குரு திசை வந்து இவர்களுக்கு வரும். சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுக்குள்ள யாரோ ஒரு மகான் உட்காந்து சில விஷயங்களை சொல்ற மாதிரியே தோணும். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்குள்ள யாரோ ஒரு மகான் வந்து உட்கார்ந்த மாதிரியே இருக்கும் இந்த குரு திசை காலங்கள்ல. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் தந்தையோட அனுபவ பாடத்தை எடுத்து செயல்படக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. எங்க அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டாரா, என்னை இப்படிலாம் வளர்த்தாரா, அது மாதிரி அவர் பட்ட கஷ்டமெல்லாம் யாருக்கும் வரக்கூடாது, நம்மளும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட தந்தையோட பாடத்தை வந்து மனசுல வச்சு செயல்படக்கூடிய நபர்களா வந்து இந்த ரோகிணி குரு திசை காலங்களில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் செயல்பட ஆரம்பிச்சாங்க. அவர்கள் அனுபவ பாடம், தந்தையோட அனுபவ பாடம் வந்து இவருக்குள்ள அப்படியே இறங்கிரும். அதே மாதிரி சில ஒரு குரு மாதிரி உள்ள யாரோ உட்காந்துக்குவாங்க அந்த காலத்துல. சில பொருளாதார முன்னேற்றங்கள் அந்த காலத்துல குரு பகவான் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இவர்களுக்கு வரும். அதே மாதிரி பொருளாதார மாற்றங்கள் ஏதோ ஒன்று நடக்கும். குழந்தைகள் நல்ல குழந்தைகளை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குருதசை காலங்களில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது இவர்களுக்கான இந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி சனி திசை, அடுத்து சனி திசை ஆரம்பிக்கும். சனி திசை வந்து 46 வயசுல குரு திசை முடிஞ்சு சனி திசை வந்து ஒரு 20 வருட திசை, சாரி 19, சனி திசை வந்து ஒரு 19 வருட திசை. இந்த 19 வருடம் வந்து ஒரு ஒரு 56, 66, ஒரு 65, 66 வயது வரைக்கும் சனி திசை நடக்கும்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் பொதுவாகவே நீதி நேர்மையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், ஒரு தொழிலை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அப்படிங்கிறப்ப சனி பகவான் நல்ல ஸ்தானங்கள் நின்று தொழில் திசை நடத்தும் போது தொழிலில் சில மாற்றங்கள், புதுசாக ஒரு தொழில் செய்யறது, வாழ்க்கையில் பிற்பகுதிக்கு மேலே சில பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவும் இவர்கள் கர்ம பதிவின் அடிப்படையில் ஒவ்வொரு பலன்களை சனி பகவான் கொடுத்துட்டு வருவார். அதே மாதிரி சனி பகவான் ஆயுள் காரகன் அப்படிங்கிறதுனால அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில உடல் சார்ந்த உபாதைகளை வந்து இந்த சனி பகவான் வந்து இவர்களுக்கு கொடுத்துருவாரு. உடல் ஏதோ ஒரு தொந்தரவு, மருத்துவ செலவு கொடுத்துட்டே இருக்கிறது, என்னடா எவ்வளவு மருத்துவம் பார்த்தாலும் இந்த பிரச்சனை நமக்கு உடம்புல தீர மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஆயுள் ஸ்தானத்துக்குரிய சனி பகவானா வர்றதுனால அது சார்ந்த பிரச்சனைகளை அந்த காலத்துல கொடுத்துக்கிட்டே வருவார். அதே மாதிரி சனி பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோக பலனை வந்து அந்த காலத்துல சனி பகவான் கொடுத்துருவாரு. அப்ப ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிற்பகுதி வரக்கூடிய திசை காலங்கள் ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஸ்தானங்களில் நின்று அடுத்தடுத்து கிரகங்கள் நல்ல ஸ்தானத்தில் நின்று திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய திசைகளாக வந்து பிற்பகுதி வந்துடும். இதெல்லாம் நமக்கு இதை இப்போ நம்ம சொல்லியிருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு பொதுவான பலன்களை பற்றி சில பலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இது அவரவர் லக்னத்திற்கு இந்த திசைகள்லாம் எப்படி வரப்போகுது, என்னென்ன திசைகளாக இது வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம அதற்கான பலன்கள் எடுக்கும்போது இறை வழிபாடு மூலியமாகவும் கிரக வழிபாடு மூலியமாகவும் நல்ல பலன்களை அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து ஜோதிட விதி. நான் பேசின பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் பதிவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். நன்றி.